Tamil Nadu துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் குற்றாலம் பக்கத்தில் வந்து ஒரு தனியார் ஸ்கூலில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளை, சின்ன குழந்தைகளை நிப்பாட்டி திமுக மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் மற்றும் ஆசிரியர்கள் எல்லாரும் அந்த ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் வச்சு ஹேப்பி பர்த்டே உதயண்ணா, ஹேப்பி பர்த்டே உதயண்ணா அப்படின்னு 108 தடவை சொல்ல வச்சாங்களா, தடவை சொல்ல 1008 தடவை சொல்ல வச்சாங்களான்னு தெரியல. ஆனால் சொல்ல வச்சுட்டாங்க. அது வந்து எல்லா பக்கமும் பரவிடுச்சு.
ஹாப்பி பர்த்டே உதயண்ணா.
என்ன இது ஏதாவது ஜோசியக்காரன் ஏதாவது சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. இவங்க பகுத்தறிவாதி, அதெல்லாம் நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் நான் ஒரு டவுட் இருக்குது. அதாவது இவங்க வந்து ஜோசியக்காரன் சொல்கிற கேட்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஜோசியக்காரர் ஏதாவது 108 தடவை சொல்லணும், 1008 தடவை சொல்லணும், கல்யாணம் முடிக்காத பிள்ளை, திருமணமாகாத அவங்க குழந்தைங்க சொல்லணும், அப்படி வந்து வெர்ஜினாக இருக்கக்கூடாது, இப்படிலாம் வந்து ரூல் சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. அதனால் வந்து மாணவர்களை வச்சு ஹேப்பி பர்த்டே உதயண்ணா, ஹேப்பி பர்த்டே உதயண்ணான்னு சொல்ல வச்சிருக்கலாம். ஆனால் இதில் வந்து என்னென்னா, சொல்ல வச்ச தப்பு இல்லை. ஒரு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் தான், முதலமைச்சருக்கு மாணவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறது தவறு இல்லை வந்து. ஆனால் அவங்க விருப்பப்பட்டு சொல்லணும், இல்லை அவங்க அப்பா அம்மா சொல்லி சொல்லணும், டீச்சர் சொல்லி சொல்லலாம். அந்த டீச்சர் வந்து நம்மளை பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, உதவி பண்ணுறாங்க, காலை உணவு திட்டம்லாம் அவங்க அப்பா தான் கொண்டு வந்தது, அதுக்காக வந்து நன்றி சொல்லும் விதமாக ஹேப்பி பர்த்டே உதயண்ணா அப்படின்னு டீச்சர் சொல்லியிருந்தால் அது தவறு இல்லை. அது மட்டும் இல்லாமல் தனியார் பள்ளிக்கூடம், அரசு பள்ளிக்கூடம் கிடையாது, அவங்களே ஃபீஸ் கட்டி தான் படிப்பாங்க. வந்து இன்னொன்று என்னென்னா, அதை கட்சிக்காரங்க சொல்ல வச்சேன்னா அவங்க ஃபீஸ் கட்டுறாங்களா? கட்சிக்காரங்க வட்ட செயலாளர் கட்டுறாரா, நகர செயலாளர் கட்டுறாரா, இல்லை மாவட்ட செயலாளர் ஃபீஸ் கட்டுறாரான்னு தெரியல. அவங்க அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி வந்து வேர்வை சிந்தி அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அவங்க சொல்லணும், யாரை வாழ்கன்னு சொல்லணும், யாரை ஒழிகன்னு சொல்லணும், அவங்களுக்கே கூட உரிமை இல்லைன்னு சொல்கிறாங்க வந்து. அதெல்லாம் வந்து பல இது இருக்குது சட்டம். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, டெல்லியில் பள்ளிக்கல்வி விதி அப்படின்னு சொல்லி 1973 கீழ் வந்து டெல்லி சட்டம் ஹைகோர்ட்டு டிவிஷன் பெஞ்சு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, பள்ளியில் உடல் ரீதியான தண்டனை கொடுக்கக்கூடாது, சுதந்திரம் மற்றும் கண்ணியம் நிறைந்த சூழலில் கல்வி கற்க வைக்கணும்னு சொல்கிறாங்க. அதை உடல் ரீதியாக தண்டனை கொடுக்கக்கூடாது, சுதந்திரம் மற்றும் கண்ணியம் நிறைந்த சூழலில் கல்வி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்படிதான் வந்து டிவிஷன் பெஞ்சு வந்து அப்படி சொல்லியிருக்கு. High court Delhi high court division bench சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் வந்து நீங்கள் எப்படி வந்து உடல் ரீதியாக வந்து வெயிலுக்குள்ளே கடுமையான வெயிலுக்குள்ளே வந்து இப்படி நிப்பாட்டினாருங்க, நிப்பாட்டி இதே ஒரு தண்டனை தான் வந்து வந்து பாலா படத்தில் கணக்கு அப்படி வெயிலில் நிப்பாட்டி வச்சு கொடுமைப்படுத்தியிருக்காருங்க. இது மிகப்பெரிய தவறு. அடுத்து கண்ணியம், சுதந்திரம் மற்றும் கண்ணியமான நிறைந்த சொல்லு கல்வியாக இருக்க வைக்கணும். இப்போ திமுக காரங்க வந்துட்டாங்கன்னா அது எப்படி கண்ணியம் நிறைந்த சூழலாக இருக்கும்? திமுக மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், நகர செயலாளர், திமுக தொண்டர்கள் அப்படிலாம் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா எப்படி கண்ணியம் நிறைந்த சூழலாக இருக்கும்? அந்த பள்ளிக்கூட வளாகம் வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்காதா? எதிர்மறை சிந்தனை கொண்ட இடமா இருக்காதா? எப்படி வந்து நில அபகரிக்கலாம், எப்படி வந்து லோன் எது பண்ணலாம், ஒப்பந்தத்தை எடுக்கலாம், யாரை முடிக்கலாம், இப்படிலாம் சிந்திக்கிற மனநிலை கொண்ட மக்கள் ஊரை ஒரே இடத்துல குழுமி இருக்க இடத்துல மாணவர் மாணவிகள் இருந்தால் எப்படி படிப்பு வரும், எப்படி வந்து அவங்களுக்கு நேர்மறை சிந்தனை இருக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? டெல்லி ஹைகோர்ட்டு டிவிஷன் பெஞ்சு சொல்லியிருக்காங்க 1973 சட்ட விதிகளின் கீழே. இது ஒரு பக்கம் இருக்கா? அது மட்டும் இல்லாமல் 2001 வந்து ஒரு வழக்கு தாக்கதாகுது. என்ன வழக்குனா வந்து மாணவர்களுக்கு எப்படிலாம் தண்டனை கொடுக்கலாம், தண்டனையை ஒத்தி வைக்கிறதுக்காக பெற்றோர் மன்றம் வந்து ஒரு வழக்கு தொடர்றாங்க டெல்லியில். அதைப்படி வந்து சில வந்து விதிமுறைகளை வந்து டெல்லி ஹைகோர்ட்டே வகுத்து கொடுக்குறாங்க, சட்டமாக இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 14 வயசுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு தண்டனையே கொடுக்கக்கூடாது. 14 வயசுக்குள்ள ஸ்கூலில், அதான் ஸ்கூல் லெவலில் 14 வயசுக்கு இருக்கிற மாணவிகள் தண்டனையே கொடுக்காது. பள்ளிக்கூடம் வராமல் போனாலோ, ஹோம் ஒர்க் செய்யாமல் போனாலோ, இல்லை டீச்சரை வந்து திட்டுனாலோ, ஏதாவது சண்டை போட்டாலோ, பத்து பசங்க கூட சண்டை போட்டால் கூட அவங்களுக்கு திட்டாதீங்க, உடல் ரீதியாக தண்டனை கொடுக்காதீங்க, அறிவுரை சொல்லுங்க அப்படிங்குது. பள்ளிக்கூடத்தை விட்டு கட்டடிச்சுட்டு ஓடுறியான் ஒரு பையன் அப்படின்னா, அவனுமே அந்த பையனை என்ன சொல்லணுமா, பள்ளிக்கூடத்தை விட்டு ஓடுறாப்புலன்னா வந்து அவனை வந்து மதியம் சாப்பாட்டு நேரத்தில் மட்டும் பிடிச்சி வச்சுக்கிறணுமா, ஏதாவது ஒரு ரூமில் அடைச்சி விட்டுறணும், எல்லாம் கண்காணிப்பு 2 பசங்களை போட்டு அவனை இது பண்ணிக்கணுமா, இப்போ அந்த சாப்பாட்டு நேரத்தில் தப்பிச்சு ஓடாமல் இருக்க. மற்றபடி அவன் ஸ்கூல் நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் வந்து அவனை பிடிக்கக்கூடாதான், பிடிச்சி வந்து ஏன்டா பள்ளிக்கூடம் வரலன்னு கூட கேட்கக்கூடாதான். அப்படிலாம் சட்டம் வந்து மாணவர்களுக்கு இது இருக்கப்ப ஏன் வந்து மாணவர்களோட மனசு மாறிடும், மாணவர்களோட வந்து கெட்ட எண்ணம் வந்து மாணவர்கள் வந்து பயந்துருவாங்க இப்படிலாம் சொல்லி இது பண்ணி அவனை படிக்க வைக்கிறதுக்காக 1008 ரூல்ஸை வந்து டெல்லி ஹைகோர்ட்டும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அண்ணல் அம்பேத்கரும் வகுத்து கொடுத்துருக்காங்க. வந்து அதெல்லாம் விட்டு குப்பையில் ஓட்டுட்டு வந்து வெயில நினச்சி கொடுமைப்படுத்துனீங்கன்னா வந்து அவர் என்ன வரும் அந்த மனநிலை. ஒரு மாணவனை வந்து வந்து வெயிலில் நிப்பாட்டுறாங்க, அதான் அமைச்சருக்காக நிப்பாட்டுறாங்க, அமைச்சருக்கு வாழ்த்து சொல்கிறதுக்காக நிப்பாட்டுறாங்க. ஆயிரக்கணக்கான மாணவன் அவன் என்ன நினைப்பாங்க, சின்ன பையன், இந்த ஆள் வர்றதுக்கு நம்ம எதுக்கு வெயிலில் நிற்கணும், இவருனால வந்து நம்ம கஷ்டப்படணுமா, அமைச்சர் ஊரா அப்படித்தான் இருப்பாங்களா, அரசியல்வாதி ஊரா தவறானவங்களா இருப்பாங்களா அப்படின்னு அவனுக்கு என்ன வராதா? ஒரு கவர்மெண்ட் மேலே தவறான என்ன வராதா? நம்மளை எதுக்கு வந்து சாப்பிடாம கூட வந்துட்டோம் பள்ளிக்கூடத்துக்கு, இப்படி வந்து நம்மளை வெயில நிப்பாட்டுறாங்க, மயக்கம் வருது, இந்த கவர்மெண்ட் இப்படி செய்தே, கவர்மெண்ட்லாம் தப்பானவங்க, நம்ம வாத்தியார் இப்படி நிப்பாட்டுறாரே, வாத்தியாரும் தவறானவர், ஆசிரியர் ஊரம் தவறானவங்க இப்படிலாம் நினைக்க மாட்டாங்களா? ஒரு தப்பான வந்து அபிப்பிராயம் வராதா? இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னே வந்து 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 சட்டங்கள் பல இயற்றப்பட்டாலும் வந்து இப்படி செய்கிறாங்க. வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலாளர் தடுப்பு சட்டம்னு ஒன்று இருக்குது. வந்து குழந்தை தொழிலாளர் தடுப்பு சட்டம் 1986. இதுபடி என்னன்னா வந்து இப்போ ஒரு மாணவனுக்கு வந்து எப்படிலாம் வந்து யாரை அந்த தடுப்பு சட்டப்படி அனைத்து விதமான குழந்தை தொழிலாளர் முறைகளையும் ஒழிக்கணும். அனைத்து விதமான எந்த தொழிலும், அந்த தீப்பெட்டி தொழிற்சாலையாக இருந்தாலும், பட்டா தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, கொத்தனார் வேலையாக இருந்தாலும் சரி, மில்லுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எந்த தொழிலாளுமே குழந்தையை வந்து செய்யக்கூடாது, செய்ய வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் சொல்லுது. அதுக்கட்டும் இல்லாமல் அபாயகரமான பணிகளில் உள்ள 15 to 18 வயசு பசங்க, அதாவது இந்த டீனேஜை தொடர்றவங்க 13, 14, 15, 16 இந்த டீமு வந்து வந்து வளரில்லம் பசங்களான இவங்க 15 வயசுல 18 வயசு வரையும் வந்து எந்த அபாயகரமான தொழிலை ஈடுபடுத்தக்கூடாது. இது திமுக கோஷம் போட்டதை விட வேற என்ன அபாயகரமான தொழில் இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து வலுக்கட்டாயப்படுத்தி ஒரு இது பண்ணி வந்து வாழ்கன்னு சொல்கிறேன். அவனோட கட்சி கொள்கைகளை சொல்ல வைக்கிறாங்க. அந்த கட்சி கொள்கை வந்து உள்ளே போயிடுச்சுன்னா அபாயகரமானது யாரு? அந்த மாணவனுக்கும் அது வந்து அந்த இது அபாயகரமானது, அவன் வந்து இந்த நாட்டுக்கு அபாயகரமானது, நம்ம மாநிலத்துக்கு அபாயகரமானது, அந்த ஊருக்கு அபாயகரமானது. வந்து ஒரு திமுக கொள்கையை ஒருத்தன் உள்வாங்கிட்டானா எல்லாத்துக்கும் அபாயம் தானே, எல்லாத்துக்கும் ஆபத்து தானே. அந்த அதை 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 வந்து சொல்கிறாங்க வந்து இந்திய தொழிலாளர் சட்டத்தில். அடுத்து வந்து அனைத்து விதமான குழந்தை தொழிலாளர் முறைகளை ஒழிக்கணும். வந்து இது கூட குழந்தை தொழிலாளர் அந்த அரசியல் கட்சி வந்து குழந்தைகளை கொடி பிடிக்க வைக்கிறது, ஒரு கோஷம் போட வைக்கிறது, இந்த மாதிரி பிறநாள் வாழ்த்து சொல்ல வைக்கிறது, மாணவர்களை வந்து காக்க வைக்கிறது, ஆரத்தி தட்டை தூக்கிட்டு காக்க வைக்கிறது, வந்து அமைச்சர் வருவார் அவருக்கு திலகம் வைக்க அன்னைக்கு அவர் பூ போடணும் அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் வந்து இதை வந்து ஈரோட்டில் ஒரு ஸ்கூலில் ஒரு மாவட்டத்தில் திமுக மாவட்ட செயலர் வராரு, அந்த படத்தில் எனக்கு வந்து இந்த சேர்ஸ் கேர்ள்ஸ் எனக்கு பழைய படத்தில் காட்டுவாங்க, அந்த பூவை தூக்கி போடுவாங்க ரெண்டு பக்கம் பாருங்க வாராய் வாராய் அந்த மாதிரி ஒரு மாவட்ட செயலாளருக்கு பூவலி போட வச்சுருக்காங்க. அந்த இதெல்லாம் வந்து குழந்தை தொழிலாளர் முறை தான். இதுக்கெல்லாம் வந்து இந்த குழந்தை தொழிலாளர் தடுப்பு சட்டத்தின் கீழே மாவட்ட செயலர் மேலே வழக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் வந்து இப்போ வந்து அமைச்சருக்கு அதாவது ஹேப்பி பர்த்டே அப்படின்னு மட்டும் திமுக கோஷம்லாம் போட சொன்னாங்களே, தென்காசி பக்கத்தில் இருக்க ஸ்கூலு, அந்த அந்த ஸ்கூலில் இருக்க வந்து ஸ்கூலுக்கு உரிமத்தை ரத்து பண்ணி அந்த மாணவர்களை பூரா வேறு பள்ளிக்கு மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கோஷம் போட சொன்னால் வந்து வந்து ஆசிரியர்களை மிரட்டி, ஒருவேளை ஆசிரியர்களை மிரட்டி கூட செஞ்சுருக்கலாம். திமுக மாவட்ட செயலர் மிரட்டினா கேட்டு தானே ஆகணும். ஏன்னா பள்ளி கல்வித்துறை அவங்க கையில் இருக்குது. பள்ளி கல்வித்துறையோட அமைச்சர் வந்து udhayanidhi ரசிகர் மன்ற தலைவர் அவர் இருக்கார். அப்படி இருக்க பட்சத்தில் வந்து அந்த அமைச்சர் வந்து மிரட்டியிருக்கலாம். அதனால் வந்து திமுக அமைச்சர் திமுக காரங்களை பூரா நடவடிக்கை எடுக்கணும். அது udhayanidhi தான் செய்யணும். இல்லை வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மேலே தவறு இல்லைன்னா அவர் செய்யணும். ஆனால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மேலே தவறு இருக்கும். ஏன் எப்படி எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த +2 ரிசல்ட்டுங்க 2023வது வருஷம் மே மாதம் 8ஆம் தேதி +2 ரிசல்ட் வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. மே மாதம் 8ஆம் தேதி காலைல 9 மணிக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்துடும், +2 ரிசல்ட் வந்துடும். இன்னும் பசங்க பூரா காத்துக்கிட்டு இருக்கேன், என்ன குரூப் எடுக்கணும், என்ன இது பண்ணணும், நம்ம படித்ததுக்கு வந்து கரெக்டான மார்க் வாங்கிட்டோமா, இதுவும் நம்ம அடுத்து என்ன செய்வோங்க, அப்பா அம்மா பிள்ளைங்க கூட பிறந்தவங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க 9 மணிக்கு. ஆனால் ஆசை அந்த வந்து அண்ணா நூற்றாண்டு உலகத்தில் வந்து அதிகாரிகளும் ஆசிரியர்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து தொடங்கி வைக்கணும், இந்த ரிசல்ட்டை வந்து வெளியிடணும். அமைச்சர் அன்பில் மகேஷ் அண்ணன் அவர் வரவே இல்லை, வந்து லேட்டாக வந்துட்டார். இங்கே ஒரு 8.5 லட்சம் மாணவர்கள் வந்து எப்படா ரிசல்ட் வரும் எப்படா ரிசல்ட்னு அலைஞ்சாங்க. மொதையாவது வந்து நான் வந்து 10th result வந்து எனக்கு வரும்போதெல்லாம் வந்து சாயந்தரம் மாலை மலர் பேப்பர் வந்தால் தான் தெரியும். வந்து அந்த காலம் அது மாலை மலர் பேப்பருக்காக காத்துக்கிட்டு இருந்தால் அவங்க 8 மணிக்கு தான் பேப்பர் வரும். அது அது ஒரு இது அப்படித்தான் வந்துச்சு. அதுலேயே நம்பரை தேடி பார்ப்போம். ஆனால் இப்போ வந்து ஆன்லைனில் வந்து அடுத்த செகண்ட் வந்துடும். அடுத்த செகண்ட் வர்றதை வந்து 5 1 பல மணி நேரம் வந்து அவர் தாமதம் வந்து இது பண்ணிட்டார். என்ன கேட்டால் என்ன சொன்னார் தெரியுமா அந்த அமைச்சர் அன்பில் மகேசனே, ஃப்ளைட்டுக்கு தாமதம் ஆயிடுச்சு, திருச்சியிலேருந்து வர சென்னைக்கு வர ஃப்ளைட்டுக்கு வர தாமதம் ஆயிடுச்சுனாரு. இதை முன்னாடியே முத நாளே வந்து தங்கியிருக்கணுமே. முக்கியமான விஷயம், மாணவர்களுக்கான விஷயம் வந்து எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. முத நாளே வந்து தங்கி செஞ்சுருக்கலாம். வந்து அந்த மாதிரி இது பண்ணியிருக்கலாம். வந்து படம் ரிலீஸ் ஆக போதுன்னா அப்போ வந்து எப்படி போய் வந்து விஜய் ரசிகர்கள் அதெல்லாம் வந்து முத நாளே போய் தங்குறாயில, அந்த மாதிரி தங்கி வந்து அமைச்சர் அன்னைக்கு செஞ்சிருக்குன்னா அது செய்யலை. அப்படி வந்து மாணவர்கள்லாம் அக்கறை இல்லாதவங்க தான் இவங்க. அப்படி இருக்கப்ப இதெல்லாம் பயன்படுத்த செய்வாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பள்ளி கல்வித்துறையில் அதிகாரிகளை பாருங்கள், வந்து அந்த பாடநூல் கழகம் இதுக்கெல்லாம் வந்து சுப வீரபாண்டியன் அவர் வந்து பிறர் மனைவி வந்து இது பண்ணுறது தப்பு இல்லை அப்படி இப்படிலாம் பேசினவர். வந்து அடுத்து லியோனி அவர் வந்து என்ன எப்படி பேசுவாப்புல, ஆபாசமாக பேசுவாப்புல, அருவருக்க தகையில பேசுவாப்புல. அவர் இந்த மாதிரி அதெல்லாம் போட்டால் எப்படிங்க இதாகும்? இப்படித்தான் பள்ளி கல்வித்துறை இப்படித்தான் இருக்கும். மாணவர்களை துதி பாடத்தையும் வைப்பாங்க, வணக்கம் படத்தையும் சொல்லுவாங்க, மயக்கம் படத்தையும் மாணவர்களை மயக்கம் படத்தையும் வைப்பாங்க, வெயிலில் காக்க வச்சுலாம் நடந்துக்கிட்டே இருக்கும். அரசியல்வாதிகளுக்காக மாணவர்களை வெயிலில் காக்க வைக்கிறது என்னைக்கு நிப்பாட்டுறாங்களோ தமிழகம் அன்னைக்கு தான் ஒரு படம். வணக்கம்.